கவ்விய துயரத்தாலே கண்களும் குளமாயாக எவ்விதம் வாழ்வதென்று ஏக்கத்தை கொண்ட செல்வன் உவ்விய உறவினர் பால் ஒண்டியே வாழ்வதானார். செவ்வியே இறைவன் தானே சிறப்புறு நலமணித்தான். பெற்றோரை இழந்தால் என்ன, பேடிரர் சூழ்ந்தால் என்ன, சற்று நீ அஞ்சேல் என்று சாற்றமும் துணிவையூட்ட முற்றுமே இறையை நம்பி முகமலர் மலர அங்கே உற்றவ உறவோர் மாட்டு உயர்ந்த நல் பிள்ளையானார். பள்ளிக்கு சென்று கற்க பகர்கின்ற வசதி இல்லை, துள்ளிய ஆடுதற்கும் துளியுமே மகிழ்ச்சி இல்லை. அள்ளும் இவ்வுலகம் தன்னை அழகிய நூலாய் கொண்டு விள்ளும் தன் அறிவை நாளும் விரிவாக்கி கொள்வதானார். உலகப்பர் தந்த செல்வர் உலகத்தை நேரில் கற்றார். நலமிகு அறிவை வைய நடைமுறை அதனில் பெற்றார். வளமெல்லாம் வாழ்வில் கொள்ளும் உண்மையில் என்றே நம்பி அழகிலா சத்தியத்தை ஆருயிரென்றே கொண்டார். பழகுவோரிடத்தில் எல்லாம் பாசத்தை பொழிந்ததானார். அழகிய தன் தோற்றத்தால் அனைவருக்கும் இனியரானார். உளவேதான் தொழிலே ஆக உவப்புடன் அதனை ஏற்றார். விளைவெல்லாம் தனிமையாக விருப்புடன் அதை வளர்த்தார். வயல்வெளி பக்கம் சென்றால் வாய்மொழி ஏதுமின்றி அயலவர் வாழ்வை எல்லாம் அறியவே மனமுமின்றி பயிர் பச்சை வளங்கள் கண்டு பரவசம் கொள்வதானார். அயர்வற்ற முறையில் அந்த அழகிய செய் வளர்ந்தார். சின்னதோர் வயதென்றாலும் சிரித்திடும் முகத்தினாலே உன்னத இடத்தை மற்றோர் உள்ளத்தில் பெறுவதானார். தன்னிடம் யார் வந்தாலும் தக்க நல் உதவி செய்வார். இன்னலை அறிய அந்த இளைஞனோ வளர்வதானான். ஊருக்குள் பலரிடத்தும் ஒழுக்கத்தால் புகழை கொண்டார். ஆருக்கும் இனியன் என்றே ஆகினன் பொய்மையற்ற சீருடை வாழ்க்கையாலே சிந்தனை வளமும் பெற்றார். பேருடை இளைஞன் குப்புதாசனும் வளர்வதானார்.